அட்டகத்தி தினேஷ் இல்ல கெத்து தினேஷ் எழுதணுமா நாங்க எழுதுறதுக்கு?
மக்கள் கூப்பிடுறது தான் சார். அவங்களுக்கு என்ன விருப்பமோ அப்படி கூப்பிடலாம். அவங்க மனசார என்ன சொன்னாலும் ஓகே.
நீங்க உங்களுக்கு என்ன விருப்பம் அப்படின்னு சொல்லுங்க.
எனக்கு எனக்கு வந்து தினேஷ் தான்.
கெத்து தினேஷ்.
அட்டகத்தியும் கெத்து தான், கெத்தும் கெத்து தான்.
இந்த அன்பை எதிர்பார்த்தீங்களா நீங்க மக்கள்கிட்ட இருந்து?
அது ரொம்ப நாளா எதிர்பார்த்து அது ஆரம்பத்துல தான் இருந்தது. இப்பதான் வந்து அது இன்னும் அதிகமாயிருக்கு. இது இன்னும் அதிகமாகணும், எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
கேப்டன் ஃபேனா நடிச்சது எப்படி இருந்தது தினேஷ்? அவர் ரசிகர்கள் எப்படி கொண்டாடுறாங்க இன்னைக்கு?
பார்த்துட்டே தான் இருக்கீங்க, இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க. அது ரொம்ப அரவணைச்சிக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல்லா இருக்கேன் தேங்க்ஃபுல்லா இருக்கேன். இந்த இந்த- இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமான வாரம் எனக்கு. லப்பர் பந்தோட பெரிய சக்சஸ், ஜனங்க நீங்க கொடுத்த அன்பு. இந்த ஈவெண்ட் வந்து இதயங்களை பத்திரமா பாத்துக்கிறது. ஸோ நம்ம அன்பு செய்யற, அன்பு கொடுக்கிற இதயத்தை இன்னும் அதிகமா கவனத்தோட பார்த்துப்போம். அது உணவும் இருக்கு, ஆஹ் நடைபயிற்சி, ரன்னிங் ஓடலாம், ஜாக் பண்ணலாம், எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். இன்னும் ஸ்ட்ரெஸ் இந்த டைம்ல இவ்வளவு கலாட்டாவா இருக்கிற ஒரு டைம்ல நம்ம வந்து நம்ம இதயத்தை பத்திரமா பாத்துக்கலாம்.
வணக்கம். இன்று வந்து வேர்ல்டு ஹார்ட் டே, உலக இருதய தினத்தை முன்னிட்டு மக்கள் அனைவருக்கும் விழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக சிம்ஸ் மருத்துவமனையிலிருந்து விஆர் மால் வரை எல்லோரும் நடக்க இருக்கிறோம். அதாவது நம்ம உடம்புல வந்து பம்பை வந்து எப்படி சர்வீஸ் பண்ணணுமோ அது மாதிரி நம்ம இருதயத்தை வந்து பாதுகாக்க வேண்டியது நம்ம அவசியம். இப்போ வந்து ஒவ்வொரு சிங்க யங்கர் ஏஜ்ல கூட, இளைய வயசுல கூட நம்ம ஹார்ட் அட்டாக் வருது. இதெல்லாம் தடுக்கணும்னா நம்ம ரெகுலரா செக்அப், ஸ்கிரீனிங் ப்ரோக்ராம் பண்ணி எக்ஸசைஸ் ரெகுலரா பண்ணணும், டயட்டை கரெக்ட் பண்ணணும். இது பண்ணாதான் நம்ம நம்மளும் நம்ம குடும்பத்தையும் மக்களையும் காப்பாற்ற முடியும். இந்த விழிப்புணர்வு ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு நாள் மட்டும் நடக்கிறது இல்ல. எவ்ரிடே குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ஞாபகப்படுத்தணும். காலையில் எழுந்து எல்லாரும் வாக்கிங் போகணும், இல்லை ஈவினிங் ஏதோ ஒரு டைம் எங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அந்த டயத்தில் வாக்கிங் போகணும். இதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு இருக்கிறது. அதனால நம்ம எல்லோரும் சேர்ந்து விழிப்புணர்வை மக்களுக்கு செலுத்தி நாமளும் இதை பயணத்தில் மேற்கொள்வோம். வாக் ஃபார் ஹார்ட், இந்த சிம்ஸ் வேர்ல்டு ஹார்ட் டேயை ஞாபகப்படுத்தி எல்லோரும் நடப்போம் என்று சொல்லிக் கொள்கிறேன். இதுல வந்து ஒரு நானூறு ஐநூறு பேர் கலந்துட்டாங்க. சிம்ஸ் மருத்துவமனையில் இப்ப பணி புரிகிறவங்க, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கவங்க, மற்ற நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. இதுல வந்து சினிமா நடிகர்லேருந்து அட்டகத்தி அவர் தினேஷ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி நாங்கள் ரெகுலராக வந்து இன்னைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாசமும் ஒரு ஸ்கிரீனிங் ப்ரோக்ராம் இருக்கு. ஏஜ் குரூப்புக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு டிசீஸுக்கும் நம்ம ஸ்கிரீனிங் ப்ரோக்ராம் பண்ணி அதில் வந்து ஸ்கிரீன் பண்ணி அவங்களுக்கு வந்து ப்ரிவென்ஷன் பண்றோம், அவேர்னஸ் கிரியேட் பண்றது அதான் முக்கியம். இதுல ஒரு டிசீஸ் வந்து கடைசி ஸ்டேஜ்ல காப்பாத்துறத விட ஸ்டேஜ் ஒன்ல காப்பாத்துற மாதிரி நம்ம ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒரு சுகர் வந்ததோ, டயபெ இதுல வந்துடும், ஹைப்பர் டென்ஷன் வருது, இதெல்லாம் வந்து ஏர்லியரா ஸ்கிரீன் பண்ணி மாஸ் ஹெல்த் பண்ணா மக்கள் ஹெல்த்தியா இருக்க முடியுங்கிறது நம்பிக்கை.
சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு கூட வந்து ஹார்ட் அட்டாக் ஈஸியா வருது. என்ன காரணம்? இந்த மாதிரி நடைப்பயிற்சி மூலமா தடுக்க முடியுமா?
நடைபயிற்சி மட்டும் இல்லை, அது யங்கர் ஏஜ்லேயே வந்து ஸ்மோக்கிங் அதிகமா இருக்கு. இப்போ வந்து நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் இருபது வயசுல ஸ்மோக் பண்றாங்க. டெய்லி ஒரு நாற்பது ஐம்பது ஸ்மோக்கிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது கோவிட் வந்ததுக்கு அப்புறம் அதோடைய ப்ராக்ரஷன் இருக்கு டிசீஸ்ல. இப்படி ஒவ்வொரு டிசீஸ், அது மாதிரி கொலஸ்ட்ரால், ஜெனட்டிக்கலாவே சில பேர் கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கும். இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சாதான் நம்ம வந்து மருத்துவ காப்பாற்ற முடியும் சார்.
கொரோனா வந்தவங்க வந்துட்டு அஹ், க- இதய நோய் வந்து அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இல்ல, கொரோனா வந்ததுல வந்து ரத்த குழாயில வந்து இந்த அத்திரோஸ்க்ளரோசிங்கிறது ப்ரொக்ரஷன் இருக்கு. அதை வந்து நம்ம அவாய்ட் பண்றதுக்கு தான் இந்த கோவிட் வந்தோன்னே எல்லாருக்கும் ஆஸ்பிரின் மாத்திரைலாம் கொடுத்தாங்க. அதை ரெகுலரைஸ் பண்ணணும். அந்த அதோட விட்டுறக்கூடாது. கோவிட் போயிடுச்சுன்னு நம்ம அந்த கோவிட்ல அஃபெக்ட் பண்ணவங்களாம் ஸ்கிரீனிங் பண்ணி பாத்துக்கிறது நல்லது.
உங்க name?
Doctor Raju Sivasamy, SIMS hospital vice president sir.